Madam வணக்கம்.
வணக்கம்.
நவராத்திரியில இன்னைக்கு பஞ்சமி. பஞ்சமின்னாலே இப்போ வந்து வாராகி வழிபாடு தான். வாராகி வழிபட்டா நிறைய நன்மைகள் கிடைக்கும்னு சொல்றாங்க. வாராகிய எப்படி வழிபட்டா அந்த அதிகமான பலன்களை பெறலாம்?
இன்றைய நாள் வெள்ளிக்கிழமை பஞ்சமி வந்து வாராகிக்கு ரொம்ப விசேஷம். அதுவும் இந்த நவராத்திரியில வாராகி தான் படை தலைவியா போறா அம்பாளுக்கே. அதனால அவளுக்கு அம்பாளுக்கு இன்னைக்கு முழுமையான பலம் கொடுக்கறதே நம்ம வாராகி தான். ஸோ இன்னைக்கு வந்து நீங்க மஞ்சள் நிறத்துல நீங்களும் லேடிஸும் புடவை கட்டிண்டு வாராகிக்கு வந்து எலுமிச்சம்பழ மாலை, அதே மாதிரி விரலி மஞ்சள்ல அவளுக்கு மஞ்சள் மாலை கட்டி நீங்க சாத்துனீங்க அப்படின்னா நமக்கு எல்லா விதமான தடங்கல்களும் நிவர்த்தியாகி சுப காரியங்களுக்கு அது உதவும். ஸோ இன்றைய நாள் வாராகியினுடைய மந்திரத்தை உச்சரிக்கலாம். வாராகிக்கு பிடித்த அந்த நெய்வேத்தியங்கள், அதுவும் குறிப்பாக அவளுக்கு வந்து சக்கரவள்ளி கிழங்கு தான். ஸோ சக்கரவள்ளி கிழங்கு வேக வச்சு இன்றைய நாளில் அவளுக்கு நெய்வேத்தியம் பண்ணி வணங்கினால் நவராத்திரி வெள்ளிக்கிழமை, அதுவும் பஞ்சமியில வாராகியினுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடக்கும், வாக்கு சித்தியாகும். Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்று செப்டம்பர் மாதம் 26ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்று நவராத்திரியினுடைய பஞ்சமி. இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 மணி முதல் 10:15 மணி வரையிலும் மற்றும் மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரையிலும். இன்றைய திதிகள் காலை 8:15 மணி வரையிலும் சதுர்த்தி, அதற்கு பின்பு பஞ்சமி. இன்றைய நட்சத்திரங்கள் இரவு 9:37 மணி வரையிலும் விசாகம், அதற்கு பின்பு அனுஷம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் இரவு 9:37 மணி வரையிலும் ரேவதி, அதற்கு மேல் அஸ்வினி. மேஷ ராசிக்காரர்களுக்கு இன்று சந்திர பகவான் 8ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். அதனால மேஷ ராசியில் அஸ்வினி மற்றும் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினங்களாகவே அமைகிறது. 7ஆம் இடத்தில் செவ்வாயும் 8ஆம் இடத்தில் சந்திரனும் இருக்கக்கூடிய இன்றைய நாளில் கணவன் மனைவி உறவில் சில குழப்பங்கள் வந்து போகலாம். இன்று வெள்ளிக்கிழமை வாராகியினுடைய வழிபாடை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். பச்சரிசி தானம் செய்து ஆலயங்களுக்கு பால் அபிஷேகம் செய்தாலும் சந்திரனுக்கும் செவ்வாய்க்கும் இருக்கக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தியாகும். பண விவகாரங்களில் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. ரிஷபராசி நேயர்கள், ராசிநாதன் சுக்கிரன் கேதுவுடன் சஞ்சாரம் செய்கிறார். 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த சஞ்சாரம் இன்றைய நாளில் உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்கள் உடன் பிறந்தவர்களுடன் வந்து போகும். இன்று பல நாட்களுக்கு பிறகு ஆன்மீக சிந்தனைகளும் ஆன்மீக சம்பந்தப்பட்ட தலைவர்களையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளையும் பெறலாம்.
ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று பங்கு சந்தையின் முதலீடுகளும் லாபத்தை தரும். 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் காதல் வாழ்க்கையில் வெற்றியை தரும். ஒரு சிலருக்கு திருமண யோகங்கள் கைகூடும். மிதுன ராசி நேயர்கள். மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று எண்ணங்கள் நிறைவேறும். 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் தன லாபங்களை அதிகரிக்கும். இன்று பல நாட்களுக்கு பிறகு உங்களினுடைய உடன் பிறந்தோர்களை சந்திப்பதோ மற்றும் குடும்ப பிரச்சனையை பேசுவதோ மனதில் இருக்கக்கூடிய பாரங்கள் தீரும். பல நாட்களாக பார்க்காமல் பேசாமல் இருந்த உறவினர்கள் இன்று வீடு தேடி வருகையில் உங்களுக்கு மகிழ்ச்சியும் ஆனந்தத்தையும் தரும். கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் இன்று நீச்சம் பெற்றிருக்கிறார். கடகராசி நேயர்கள் இன்று விநாயக பெருமான் ஆலயத்தில் பால் அபிஷேகம் செய்வது நல்லது. மனதில் இருக்கக்கூடிய குறைகளும் இன்றைய நாளில் தீரும். விநாயகர் ஆலயத்தில் பச்சரிசி தானம் செய்து பால் அபிஷேகம் செய்ய மனபாரங்களும் தீரும். கடகராசி அன்பர்களுக்கு இன்று வழக்கு விசாரணை இருப்பின் அதை ஒத்திவைக்கலாம். அரசு அலுவலகத்தில் வேலை செய்பவர்களுக்கு சற்று குழப்பங்களும் அலைச்சல்களும் அதிகரிக்கும். இன்று முக்கியமான முடிவுகளை எடுக்கும் பொழுது கவனம் தேவை. சிம்மராசிக்காரர்கள் இன்று ராசிநாதன் சூரியன் புதனுடன் சேர்ந்திருப்பது குடும்ப குழப்பங்களை தீர்க்கும். பெண்களுக்கு குறிப்பாக இன்று பரிசுகளும் பாராட்டுகளும் உண்டு. மகம் நட்சத்திரம் மற்றும் பூர நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று எண்ணிய காரியங்கள் நிறைவேறும். அலுவலக விஷயத்தில் திடீர் பிரயாணங்கள் காத்திருக்கிறது. உங்களுக்கு இன்றைய நாளில் நீங்கள் வியாபார விஷயமாகவோ அலுவலக விஷயமாகவோ வெளியூர் செல்லுவது மனதிற்கு நல்ல ஒரு இனிமையான நாளாகவே இருக்கும். குடும்பத்திலும் இன்றைய நாளில் சுபங்கள் செலவும் மற்றும் சுப நிகழ்வுகள் பேச்சுவார்த்தைகளும் நன்மையை தரும். கன்னிராசி நேயர்கள் ராசியில் புத பகவான் உச்சபலம் பெற்றிருப்பதும் மற்றும் குரு பகவான் 10ஆம் இடத்தில் இருப்பதும் அலுவலக விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு நல்ல முடிவுகளை பார்க்கலாம். குடும்ப விவகாரங்களில் இன்று உங்களுக்கு சில மனக்குழப்பங்கள் இருக்கும். மாலை நேரத்தில் தீரும். 2ஆம் இடத்தில் செவ்வாய் மற்றும் 3ஆம் இடத்தில் சந்திரன் நீச்சமாக இருப்பது தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் சில குறைபாடுகள் வந்து போகலாம். கன்னிராசி நேயர்களுக்கு இன்று காலையில் உங்களினுடைய குடும்பத்தில் சில சுப செலவுகள் காத்திருக்கிறது. மேலும் இன்றைய நாளில் இந்த கன்னிராசி நேயர்களுக்கு பல நாட்களாக விலகி இருந்த உறவினர்கள் மற்றும் நண்பர்களின் வருகை மனதிற்கு நிம்மதியை தரும். துலாம் ராசி அன்பர்கள் இன்று திடீர் பண வரவால் மனதில் நல்ல ஒரு மகிழ்ச்சி உண்டு. இன்று பங்கு சந்தையின் முதலீடுகளும் நல்ல லாபத்தை தரும். வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியான நாளாக அமைகிறது. இன்று வியாபாரம் செய்பவர்களுக்கு புதிய மனிதர்களின் சந்திப்பு மற்றும் வியாபார சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல மாற்றங்களை பார்க்கலாம். கூட்டு தொழில் முயற்சிகளும் வெற்றியை தரும்.
துலாம் ராசி நேயர்களுக்கு 2ஆம் இடத்தில் சந்திரன் இருப்பது இன்றைய நாளில் சின்ன சின்ன குடும்ப விஷயங்களில் குழப்பங்கள் வரும். நண்பர்களின் உதவியால் குழப்பங்கள் தீரும். விருச்சிக ராசி அன்பர்கள், ராசிநாதன் 12ஆம் இடத்தில் இன்று இருப்பதும் ராசியில் சந்திரன் நீச்சம் பெற்றிருப்பதும் சின்ன சின்ன மனக்குழப்பங்கள் ஏற்படலாம். ஒரு சில விவகாரங்கள் அலுவலகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வாக்குவாதங்கள் வந்து போகும். குடும்பக்காரகன் குரு பகவான் 8ஆம் இடத்தில் இருப்பதும் அவரே வாக்குக்காரகனாக இருப்பதும் இன்று விருச்சிக ராசி நேயர்கள் மற்றவர்களிடத்தில் பேசும் பொழுது கவனம் தேவை. தேவையில்லாத கடன் மற்றும் தேவையில்லாத செலவுகள் காத்திருக்கிறது. 6 குடைய செவ்வாய் பகவான் 12ஆம் இடத்தில் இருப்பதனால் மருத்துவ செலவுகள் அவ்வப்போது வந்து போகலாம். குழந்தைகள் விஷயத்தில் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தனுசு ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். 12ஆம் இடத்தில் சந்திர பகவான் இருப்பதனால் சுப விரயங்கள் காத்திருக்கிறது. இன்று செவ்வாய் லாபத்தில் இருப்பது நமக்கு மனதிற்கு ஆறுதலையும் நிம்மதியும் தரும். அரசு அலுவலகத்தில் வேலை செய்பவர்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்கும். தனுசு ராசி நேயர்களுக்கு நீண்ட நாள் கனவுகள் இன்று நிறைவேறும். பல வருடமாக இருந்து வந்த மனபாரங்களும் குறையும். மகர ராசி அன்பர்கள், மகர ராசி அன்பர்களுக்கு இன்று பல நாட்களாக உங்களினுடைய பிள்ளைகள் விஷயத்தில் நீங்கள் முயற்சி செய்து தோற்று போன விஷயங்கள் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரலாம். அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளின் பாராட்டுகளும் உண்டு. சந்திரன் இன்று லாபத்தில் இருப்பது உங்களுக்கு நல்ல ஒரு மன மகிழ்ச்சியை தரும். விநாயகர் ஆலய வழிபாடும் மற்றும் இன்று பஞ்சமி திதியில் வாராகியை வழிபாடு செய்யலாம். மஞ்சள் மாலை கட்டி வாராகிக்கு போடுவதும் மற்றும் மஞ்சள் நிறத்தில் இன்றைய நாளில் வாராகிக்கு மஞ்சள் அபிஷேகம் செய்வதும் மிகவும் விசேஷம். மகர ராசிக்காரர்களுக்கு இன்று வாராகியினுடைய வழிபாடு குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கும். கும்பராசி நேயர்கள், இன்று கும்பராசி நேயர்களுக்கு குடும்ப பகை விலகும். இன்று சந்திர பகவான் உங்களுக்கு சாதகமாக இருப்பதனால் கும்பராசி அன்பர்களுக்கு அலுவலகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் இருந்து வந்த குழப்பங்கள் மாறும். ஏற்றம் இறக்கம் இருக்கக்கூடிய நாளாக இருந்தாலும் நாளின் இறுதியில் மன நிறைவு உண்டு. பிள்ளைகளிடத்தில் விவகாரங்களில், பள்ளி மற்றும் கல்லூரி சம்பந்தப்பட்ட விவகாரங்களில் இன்று உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகளையும் பெறலாம். வியாபார விஸ்தரிப்பு மற்றும் புதிய வியாபார தொடக்கங்களும் இன்றைய நாளில் உங்களுக்கு மன அமைதியை கொடுக்கும். கும்பராசி நேயர்களுக்கு பூரட்டாதி மற்றும் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு பொது சேவையில் இருப்பவர்களுக்கு மனதிற்கு நிறைவான நாளாகவே அமையும். மீனராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். இன்று ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு காலை வேளையில் சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. ஆகையினால் இன்று பகல் நேரத்திற்கு பிறகு முக்கிய முடிவுகளை எடுக்கலாம்.
சந்திர பகவான் இன்று பாக்கியத்தில் நீச்சம் பெற்றிருப்பதும் மற்றும் குரு பகவான் 4ஆம் இடத்தில் இருப்பதும் இன்றைய நாளில் உங்களுக்கு எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் வெற்றிகள் கிடைக்கும். விநாயகர் ஆலயத்தில் இன்று தீபமேற்றி வழிபாடுகள் செய்து பஞ்சமி திதியான இன்று வாராகி வழிபாடை செய்யலாம். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.